மூணு முடிச்ச சீரியல் ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அருணாச்சலம் சூர்யானந்தனோட கல்யாணத்தை பதிவு பண்ணிட்டா எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்றதுக்காக ரொம்பவே போராடுறாரு. ஸோ யாருக்கு இது தெரியக்கூடாதுன்னு நினச்சாரோ அவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. ஆனால் தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் ரொம்ப நல்ல மாதிரி இப்போ கூடயே உதவியெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் நல்ல வேளை சுந்தரவல்லிட்ட வந்து இப்போது தப்பிச்சிட்டாங்க. ஸோ சுந்தரவல்லி பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸை மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதை வந்து ஒரு வழியாக சமாளிச்சிருந்தாலும் இன்னுமே அந்த பிரச்சனை வந்து தீரலன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இப்படி ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்றது நந்தினிக்கும் தெரியாது, சூர்யாவுக்கும் தெரியாது. இப்போது சுந்தரவல்லி பார்த்திங்க அப்படின்னா இப்போ நாளைக்கு வந்து அருணாச்சலம் அந்த கல்யாணத்தை பதிவு பண்ணுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காரு. ஆனால் சுந்தரவல்லி நீங்கள் இந்த மீட்டிங் போயிட்டு வந்துடுங்க அப்படின்ற மாதிரி இப்போ அன்னைக்குன்னு பார்த்தா அவங்க அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஒரு வழியாக இவர் சமாளிச்சிட்டார். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அந்த கல்யாண பத்திரிக்கையை வீட்டிலே வச்சுட்டு போயிடுறாங்க. அதை சூர்யா பார்த்துட்டு அந்த பத்திரிக்கையை எடுத்து நந்தினியிட்ட வாட்சி காமிச்சிட்ருக்காரு. நந்தினி வந்து இது பெருசாக கண்டுக்காம தான் இருக்காங்க. ஸோ அதுக்குள்ளேயும் போயிட்டு அருணாச்சலமும் மாதவியும் அந்த பத்திரிக்கையை வாங்க தான் போகிறாங்க. செம்மையாக இருக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம்.